குருப்பியோ நமஹ, ஸ்ரீமாத்ரே நமஹ. அடியார்கள் எல்லோருக்கும் என்னோட பணிவான வணக்கம். இந்த தொகுப்புல நம்ம பார்க்க போறது ஆஷாட நவராத்திரி பெருவிழா. வருகின்ற ஜூலை மாதம் 6ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை வராகி அம்மனுக்கு கொண்டாடப்படுகின்ற இந்த ஆஷாட நவராத்திரி. பலவிதமான நவராத்திரி உண்டு. வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, அப்பு நவராத்திரி, வன்னி நவராத்திரி, இப்படி விதவிதமான நவராத்திரிகள் அம்பாளுக்கு உண்டு. அதில் ஆஷாடம் என்று சொல்லக்கூடியது நெருப்பு, அக்னி என்று சொல்வார்கள். அந்த ஆஷாட நவராத்திரிக்கு உகந்த தேவி வாராகி அம்பாள். இந்த அம்பாளோட நவராத்திரி வந்து பாடி திருவலிதாயம் சிவஸ்தலத்திற்கு உட்பட்ட ஸ்ரீ பிடாரி பொன்னியம்மன் ஆலயத்திலே பாடிவாராகி அம்பாளுக்கு அனுதினமும் அம்பாளுக்கு மாலை அபிஷேகமும் ஆராதனைகளும் சிறப்பு அர்ச்சனைகளும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பொருட்களால் அம்பாளுக்கு அர்ச்சனை மிக சிறப்பான முறையில் நடக்க இருக்கின்றது. எல்லோரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். பொதுவாக ஆஷாட நவராத்திரி பெருவிழா வந்து நம்ம மாலை போட்டு விரதம் இருக்கிறதுனால இருக்கலாம், இல்லை மானசீகமாக சுத்தபத்தமாக நம்ம அம்பாளுக்கு விரதம் இருக்கிறது இருக்கலாம். அசைவம் உணவு தவிர்க்க வேண்டும். சுத்தமான இடத்துல நம்ம தங்கணும். முடிஞ்சவர்கள் இந்த 10 நாட்கள்ல ஏதாவது ஒரு நாள் மௌன விரதம் இருந்தா ரொம்ப விசேஷம். எல்லா நாட்களும் இந்த 10 நாட்களும் நம்ம இருக்க முடியாது. ஏதாவது ஒரு நாள் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சூரியன் மறைவு வரை விரதம் இருக்கிறது ரொம்ப அதீதமான சக்தியை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த 10 நாட்களும் அம்பாளுக்கு பிடித்த உணவு வகைகள், அதாவது மாதுளம் பழம், கிழங்கு வகை, பானகம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், அம்பாளுக்கு பிடித்த உணவுகள், பீட்ரூட்டு, கேரட்டு, பூமிக்கு அடியில விளையக்கூடிய வஸ்துக்கள், வேர்க்கடலை, இப்படியான பொருட்களை 10 நாட்களும் ஆலயத்திற்கு கொண்டு வந்து அம்பாளிடம் சமர்ப்பணம் செய்து அதை அன்னதானமாக கொடுக்கும் பொழுது அம்பாள் சந்தோஷப்படுவா. ஒரு பாட்டு கூட உண்டு. ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்சேன் வாடியம்மா, ஆளாக்கு அரிசிய பாலாக்க வேண்டாம் தின்னுபுட்டு போடியம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அது எதுக்குன்னா, இந்த 10 நாட்களும் அம்பாளை நம்ம எந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பூஜை பண்றோமோ அந்த அளவுக்கு அம்பாள் கிருபை வந்து பரிபூர்ணமா கிடைக்கும். உபாசனை மார்க்கத்துல உள்ளவங்களும் சரி, பக்தி மார்க்கத்துல உள்ளவங்களும் சரி, வாராகி அம்பாளை அதீதமான சக்திகளை நம்ம பெறுவதற்கு உண்டான நாட்கள் இந்த ஆஷாட நாட்கள். பொதுவா இது ஆணி அமாவாசையிலேருந்து 10 நாட்கள் கொண்டாடுவாங்க. சித்த மார்க்கத்துல உள்ளவங்க ஆடி அமாவாசையிலேருந்து 10 நாட்கள் கொண்டாடுவாங்க. விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் இந்த 2 மாசத்துலயுமே கொண்டாடலாம். ஆணியும் உண்டு, ஆடியும் உண்டு. வாராகி அம்பாளுக்கு பிடிச்ச நெய்வேத்தியங்கள்லாம் சொல்லிட்டேன்.
உப்பு இல்லாத உணவு இந்த 10 நாட்களும் முடிந்தவர்கள் உப்பு இல்லாத உணவு உட்கொள்ளலாம். என்னால் முடியல, எனக்கு வந்து அதுக்கு உச்சிதமா தெரியல அப்படின்னா ஆஷாட பஞ்சமி, அதாவது ஜூலை மாதம் 10ஆம் தேதி வந்து உப்பு இல்லாத உணவை நம்ம உட்கொள்ளும் பொழுது வாராகியோட அருள் பரிபூர்ணமாக நம்ம கிடைக்கும். தீட்சை பெற்றவர்கள், மூலமந்திரம் தீட்சை வாங்கினவர்கள் இந்த 10 நாட்களும் மந்திர ஜபம் பண்றது ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கும். அப்படி தீட்சை வாங்காதவங்க அம்பாளோட நாமாவளியை 12 நாமாவளியை சொல்லிக்கிட்டே வரலாம். பஞ்சமி, தண்டநாதா, சங்கீதா, சமயேஸ்வரி, சமய சங்கீத வாராகி, பொத்தனி, சிவதூதி, வார்த்தாளி, மகாசேனாதிபதி, ஆக்ஞா சக்கரேஸ்வரி, இந்த 12 நாமங்களை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா எல்லா காலத்திலையும் நம்ம ஆபத்திலிருந்து காப்பாற்றப்படுவோம். அதே போல நியாயமான கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும். ரொம்ப விசேஷமாக தஞ்சை பெரிய கோயிலில் 5ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரமாக கருதப்படுகிறது, செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் வகையில நம்ம பாடி வராகி பக்தர்களும் முகப்பேர் வராகி வெற்றி வராகி பக்தர்களும் ஒன்று சேர்ந்து ஒரு பேருந்து ரெடி பண்ணி தஞ்சை வராகிய பார்ப்பதற்காக ஜூலை மாதம் 13ஆம் தேதி இரவு கிளம்பி ஞாயிற்றுக்கிழமை காலையில அங்க அம்பாள் கிட்ட போய் வந்து சேருவோம். எல்லாரும் இந்த ஆஷாட நவராத்திரியில பக்தி சிரத்தையோடு, முழு நம்பிக்கையோடு, வைராக்கிய எண்ணத்தோடு இந்த 10 நாட்களும் வாராகி யார் யாரெல்லாம் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு எல்லா விதமான கடாட்சத்தையும் சகல சௌபாக்கியத்தையும் சர்வமங்கலத்தையும் வாரி தருவாள் இந்த பாடி வாராகி. எல்லா ஆலயங்களிலுமே இப்போ வாராகியோட வழிபாடு ரொம்ப விமர்சையாகவும் சிறப்பாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு காரணம் கிருதயுகம், கிரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகத்துல அதர்வண தெய்வ சார அம்சத்துல உள்ள தெய்வங்கள் தான் அதிகமான வழிபாட்டுல உண்டு. அதனால எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. அம்பாளோட கடாட்சம் எல்லாருக்கும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.